கர்ம வீரரின் கடைசி மூச்சு நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்று தன் வரவேற்பு அறையில் அமர்ந்திருந்தார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். காலை சுமார் பதினோரு மணி அளவில் தன்னை பார்க்க வந்த சட்டக்கல்லூரி மாணவர்களை ஒரு சில நிமிடங்கள் சந்தித்தார். தலைவரை பார்த்த மகிழ்ச்சியில் உற்சாகத்துடன் மாணவர்கள் வாழ்த்தொலி கூறி விடைபெற்றுச் சென்றார்கள். காமராஜர் பகலுணவு முடித்துவிட்டு பிறகு வழக்கம்போல் சிறிது நேரம் ஓய்வெடுக்கச் சென்றார். சற்று நேரத்திற்கெல்லாம் உடலெல்லாம் வேர்த்துவிட உடனே தன்னை ஒரு தாய் தன் சேயை பாதுகாப்பது போல் பாதுகாத்து வந்த வைரவனை அழைத்து உடம்பெல்லாம் வேர்க்கிறதே என்று கூறினார். உடனே மருத்துவர் ஜெயராமனை தொடர்பு கொண்டபோது அவர் கிடைக்காத காரணத்தால் மருத்துவர் சௌரிராஜனை வரச் சொன்னார்கள். காமராஜர் அமைதியாக படுத்தார். இறுதியாக வைரவனிடம் டாக்டர் வந்தால் என்னை எழுப்பு என்று சொல்லிவிட்டு விளக்கை அணைத்துவிட்டு போ என்று கூறி படுத்தார் காமராசர். சிறிது நேரத்திற்குள் மருத்துவர் வந்தார். பெருந்தலைவரின் தோளை தொட்டு எழுப்பி பார்த்தார். எந்த அசைவும் இல்லை. நாடி துடிப்பை பார்த்த மருத்துவர் நாடி துடிப்பும் இதய துடிப்பும் அடங்கி போய்விட்டதை கண்டவுடன் எல்லாமே முடிந்துவிட்டது என்பதை உணர்ந்து பெரியவர் நம்மை விட்டு போய்விட்டாரே என்று கண்ணீர் விட்டார். இந்த செய்தி காட்டுத்தீ போல் நாடெங்கும் பரவியது. உலக உத்தமர் காந்திஜியின் வழியை பின்பற்றி வந்த பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் காந்தியின் பிறந்த நாளே மறைந்தார் என்பது உண்மை நண்பர்களே. காந்திஜியின் கடைசி வாரிசான காமராஜரின் உடல் ராஜாஜி மண்டபத்திலிருந்து காந்தி மண்டபத்திற்கு பீரங்கி வண்டியில் ஊர்வலமாக முப்படை வீரர்களுடன் கொண்டு வரப்பட்டது. இறுதியாக சந்தன கட்டைகளை அடுக்கி வைத்து பீரங்கி வண்டியிலிருந்து முப்படை வீரர்கள் தலைவரின் உடலை தாங்கி வந்து வைத்து பீரங்கிகள் முழங்க மாலையில் கர்ம வீரரின் தங்கை பேரன் கனகவேல் சிதைக்கு தீயிட்டார். ஈம சடங்குகள் நிறைவேறின. இந்த நேரத்தில் தன்னை பிரதமராக்கி அழகு பார்த்த பெருந்தலைவருக்கு தீயிட்டதை கண்டவுடன் பிரதமர் இந்திரா காந்தி கதறினார். அதேபோல் பொதுமக்களும் தொண்டர்களும் நண்பர்களும் தலைவர்களும் காமராஜர் நாமம் வாழ்க என்று எழுப்பிய கோஷங்களும் தேம்பி தேம்பி அழுத மக்களின் துயரமும் என்றென்றும் மறக்க முடியாது நண்பர்களே. ஆம், காமராஜரின் பொன்னுடல் மறைந்தாலும் இந்திய நாட்டின் கோடான கோடி மக்கள் இதயங்களில் இன்றும் நிறைந்திருக்கும் நம் பெருந்தலைவர் காமராஜர். மகாத்மா பிறந்த நாளில் மக்கள் தலைவர் கர்ம வீரர் காமராஜர் மறைந்தார். காமராஜர் நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.